சந்தோஷம். மெய் ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதற்காக Real Simple Yoga என்ற யூடியூப் சேனல் மூலம் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு ஆசனம், தினம் ஒரு Pranayama, தினம் ஒரு தியானம் என்ற முறையில் உங்களை சந்திக்கவிருக்கிறேன். எனது லட்சியமான ஆரோக்கிய யுகம் அமைப்பதற்காக இந்த காணொலியை காணும் ஒவ்வொரு அன்பரும் எங்களது Real Simple Yoga என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி உடனுக்குடன் காணொலியை பெற்று அந்த காணொலியில் கூறியுள்ளபடி ஒவ்வொரு நாளும் தவறாமல் முறையாக பயிற்சியை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளவும். அதாவது இந்த ஆசன பயிற்சிகளை நாம ரெண்டு நிலையா பிரிச்சுக்கலாம். ஒன்று, அன்றாட வாழ்க்கையில ஒரு ஒரு நிமிடம் நேரம் ஒதுக்கி நாம செய்யக்கூடிய ஆசனங்கள். இன்னொன்னு என்னன்னா, தொடர்ச்சியா ஒரு 30 நிமிடம் நேரம் ஒதுக்கி செய்யக்கூடிய ஆசனங்கள் அப்படின்னு நாம ரெண்டா பிரிச்சுக்கலாம். இதுக்கு தான் நாங்க ஒரு பேர் வச்சிருக்கோம். இந்த ஒரு ஒரு நிமிடம் அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய பயிற்சிக்கு பேரு வாழ்வியல் யோகம் அப்படின்னு பேரு. அந்த அரை மணி நேரம் நேரம் ஒதுக்கி செய்யக்கூடிய பயிற்சிக்கு பேரு சிகிச்சை முறை பயிற்சிகள் அப்படின்னு வச்சிருக்கோம். இப்ப இந்த வாழ்வியல் யோகத்தினுடைய முதல் நிலை பயிற்சியை இப்ப நாம விரிவா பார்ப்போம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தேவை சுறுசுறுப்பு அப்படின்னு நாம டார்கெட் வச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் சுறுசுறுப்பா தான் இருக்கோம். ஆனா சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ சுறுசுறுப்பா இருக்கிறது இல்ல, சுறுசுறுப்பா இருக்கிறது இல்லைன்னு ஒரு விஷயத்த நம்ம மேல கம்ப்ரஸ் பண்றாங்க. அதனால் நாமளும் என்ன பண்றோம், ஓ நாம சுறுசுறுப்பா இல்லையோ அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த நாம சுறுசுறுப்பா இல்லை அப்படின்னு நினைக்காம நாம சுறுசுறுப்பா தான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சு நாம அந்த எண்ணத்துல இருந்து மீண்டு வந்து நாம சுறுசுறுப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிறத உணரணும். அந்த உணர்வோட இந்த சின்ன பயிற்சியும் செஞ்சா மேலும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதற்கான பயிற்சி தாரணா. அதாவது என்ன பண்றோம்னா, படுக்கையை விட்டு எந்திருந்த உடனேயே, அதாவது படுக்கையை விட்டு எந்திருக்கிறோம் காலம்பரை, எந்திருந்த உடனேயே படுக்கையிலேயே சுகமா உட்காந்துக்கணும். காலை மடக்கியோ காலை நீட்டியோ உட்காந்துக்கலாம். நமக்கு எது கம்ஃபர்டபுளோ அது மாதிரி உட்காந்துட்டு கண்ணை நல்லா பிரைட்டா திறக்கணும். பிரைட்டா திறந்து அப்படி இடது பக்கம் அப்படி பார்க்குறேன், திரும்ப வலது பக்கம் பார்க்குறேன், இடது வலது இடது வலது. அப்புறம் என்ன பண்றேன், கண்ணை மூடி இடது வலது, இடது வலது, left right, left right, left right. இது மாதிரி ஒரு 3 முறை கண்ணை திறந்து கண்ணை மூடி. அடுத்து என்ன, மேலே கீழே. மேலே பார்க்குறம்போது அந்த புருவத்தை மேலே உயர்த்தணும், ஐப்ரோவை மேலே உயர்த்தணும். இங்கே பாருங்க, அப்படி பார்க்கணும். திரும்ப கீழே பார்க்கணும். மேலே கீழே, மேலே கீழே, up down, up down, up down. அடுத்து கண்ணை மூடி up and down, up down, up down, up down. இது மாதிரி 3 முறை. கண்ணை திறந்து கண்ணை மூடி, வலது இடது மேலே கீழே. இது மாதிரி நாம பார்க்கணும். எந்த காரணம் கொண்டோ நாம என்ன இதுல தவறு செய்வோம்னா, கைகளை இப்படி நீட்டுவோம். இப்படி நீட்டிண்டு அந்த விரலை பார்க்குறேன்னு பார்ப்போம். அதெல்லாம் செய்யக்கூடாது. ஸோ சும்மா சாதாரணமாக தலையை கண்ணை மாத்திரம் அப்படி, அது என்ன அதற்கான காரணம், ஏன் கையை நீட்டினாங்கிறதனுடைய விளக்கத்தை நீங்கள் நேரில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கையை நீட்டாமல் சாதாரணமாக நம்ம ஐபாலை மாத்திரம் மூவ் பண்ணால் போதும். அடுத்து என்ன பண்ணுறோம், மேலே கீழே பார்க்குறது வந்து இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. மூக்கு முனி, மூக்கு மேலே, மூக்கு கீழே இப்படிலாம் பார்க்கப்படாது. அது பிபி ரேஸ் ஆகிடும். சாதாரணமாக கண்ணை மேலே கீழே பார்க்குறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த மேலே கண்ணை வலது இடது பார்க்குறப்ப இந்த அப்படி நளினமாக பார்க்கக்கூடாது. கண்ணை கொஞ்சமாக திறந்துட்டு செமி சர்க்கிள் இப்படி போடக்கூடாது. ஸ்ட்ரைட் லைன், அப்படி ஸ்ட்ரைட் லைனில் கதகளி ஆடுற மாதிரி கண்ணை பிரைட்டாக திறந்துட்டு ஸ்ட்ரைட் லைனில் பண்ணோம். அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய தசையை நாம் மூவ் பண்ணால் பிட்யூட்ரிக்கு ஜாஸ்தி ரத்த ஓட்டம் போகும். பிட்யூட்ரி பகுதிக்கு ஜாஸ்தி ரத்த ஓட்டம் போனால் த்ரூ அவுட் டே நாம் brisk ஆக இருக்க முடியும். அதைத்தான் இவங்க தேர்ட் ஐ அப்படிம்பாங்க. அந்த தேர்ட் ஐக்கு ஈஸியாக சர்க்குலேஷனை கொண்டு போகக்கூடிய பயிற்சி தான் இந்த தாரணாங்குடிய கண் பயிற்சி. இதில் நாம் காலம்பரை என்ன செய்யணும், படுக்கையை விட்டு எந்திருந்த உடனே பிரஷ் பண்ணணும், மோஷன் போகணும் அப்படிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். ஒரு 3 தடவை தான் செய்ய போகிறோம். வெறும் 3 தடவை கண்ணை திறந்து கண்ணை மூடி அப்படிங்கிற 2 நிலையில right and left, up and down. இது மாதிரி ஒரு 3 தடவை செஞ்சிட்டோம்னா கிட்டத்தட்ட 5 மணி நேரத்திற்கு நம்ம மூளை ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செய்யும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் வாழ்வியல் யோகத்தின் முதல் நிலை பயிற்சியாகிய இந்த தாரணா என்ற பயிற்சியை இனி வரும் ஒவ்வொரு நாளும் படுக்கையை விட்டு எழுந்த உடனேயே நாம் செய்து நாம் சுறுசுறுப்பாக வாழ்வோம். சந்தோஷம்.